ஆ வணக்கங்க. இப்போவும் வந்து ஒரு ஒன் வீக் ஆகிடுச்சு, பிரேக் ஆகிடுச்சு. ஸ்டேர் கேஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம் இல்லையா? அதுக்கப்புறம் மழை வந்தது, கொஞ்சம் ஆளுங்கள்லாம் இது பண்ணாங்க. ஸோ அதனால் டைம் கிடைக்கல. இப்போ ப பண்ணியாச்சு. படிக்கட்டு போட்டு ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் ஆகிடுச்சு. இப்படி தாங்க வந்திருக்கு. ஆக்சுவலாக சென்ட்ரிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது காமிச்சேன்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லா தான் வந்திருக்கு. ஆ இன்னொரு விஷயம் வந்து இதை போராடி எப்படியோ ஈபி வாங்கிட்டேங்க. இந்தா வாங்கிட்டு வாங்கி லைன் இழுத்து மோட்டரும் போட்டாச்சு. மோட்டரும் போட்டு ஆன்லைன்லேயே ஒன்று வாங்கியிருந்தேன், ஜின்டால் அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி. நல்லா தாங்க இருக்குது. ஒரு சிக்ஸ் தௌசண்ட் தான் வந்தது. சப்ரஷன் மோட்ரு தான், நல்லா இருக்குது ப்ரெஷராக. நேற்றுக்கு போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் அநேகமாக ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ நல்லா இருந்தது. செம பவராக இருக்குது. அதால் அந்த வாட்டர் பிடிச்சி நம்ம ஓசோவில் அடிக்கக்கூட முடியல, அந்த மாதிரி ப்ரெஷர் இருக்குது. பாருங்கள், முடிஞ்சிட்டோம். இப்போ நாளைக்கு வந்து சென்ட்ரிங் மெட்டீரியல் இப்போ சாப்பிட போயிருக்காங்க. சாப்பிட்டுட்டு வந்துட்டு மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு சென்ட்ரிங் பண்ணிடலாண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஃபுல்லாக மாடி. இதுக்கப்புறமா ஒரு மூணு ஸ்டெப்பு வருது. ஸோ மொத்தம் டோட்டலாக பதினேழு ஸ்டெப்பு. ம் பா மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதுதான் இப்படி தான் வருது. இதெல்லாம் முடிச்சாச்சு. அது வந்து கார் பார்க்கிங் ஏரியா. ஸோ டோட்டலாக முடிஞ்சிச்சு.